என்ன என்ன சரசு சுவாறு பொங்கலையா என்ன? பிள்ளைகிட்ட சுவாறு கொடுத்து விடுறதுனால இன்னும் காணோம். சதீஷ் கொண்டாடனா பூ மாதிரி கொண்டாடலான்னு தெரியலையே. சரி போன போட்டாலும் கோவப்படுவா. சரி அவ எப்ப கொடுத்து விடியாலும் கொடுத்து விடட்டும். கொஞ்சம் முதுவ சாய்ப்போம். நான் எரிக்கிற மேலிருந்து எட்டு தசை பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல. மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும்னு தோணல. என் தெம்மாங்கு பாட்டு கேட்டு தெங்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில. நான் உண்டான ஆசைகளை சொல்லாம பூட்டி வச்சு உள்ளார வாடுறேன இக்கரையில.
ஏலே தம்பி சின்னத்துரை, என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
அட தண்டபாணி என்ன, வாங்க வாங்க.
என்ன உன் வீட்டுக்கார அம்மாவை நினைச்சு பாடிக்கிட்டு இருக்கியோ?
அட நீங்க வேற என்ன, சும்மா இருங்க, வாங்க உட்காருங்க.
உட்கார்றதெல்லாம் இருக்கட்டும், உன்கிட்ட ஒரு வேலையா தான் வந்தேன் பத்துக்க. அம்மா சாப்பிட்டியா?
எங்கண்ணே வீட்டுல இருந்து இன்னும் சாப்பாடு வரல, அதான் கொஞ்சம் முதுவ சாய்ப்பமான சாச்சேன் இப்பதான். அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. மரத்துக்கு தண்ணி பாய்ச்சேன், பாய்ச்சிட்டு வந்து உட்காந்துருக்கேன். வாங்கண்ணே, உங்களுக்கு வேலை முடிஞ்சா தோட்டத்துல?
நான் இன்னைக்கு என் தோட்டத்துல தண்ணி பாய்க்கல, இங்க எதுவும் வேலை இல்லை இன்னைக்கு. வேலை நம்ம தோட்டத்துல கிடந்தாலும் அப்புறம் பாத்துக்கிடலான்னு பக்கத்து ஊர்ல இந்த பண்ணையார் தோட்டம் இருக்குல்ல, அவரு அங்க மரத்துக்கெல்லாம் உரம் வைக்கணும்னு சொல்லி ஆளு கூப்பிட்டு இருந்தாரு. அதனால அங்க போயிருந்தேன்.
அப்படியா, சரி சரி.
ஆமா, அது அங்க அவருக்கு நிறைய தோட்டம் உண்டுல்ல, எல்லா மரத்துக்கும் உரம் வைக்கணுமா, காய் ஒழுங்கா போட மாட்டேங்குன்னு சொல்லிக்கிட்டு அவர் உரம் வைக்கிறதுக்கு ஆளு பத்தல போல இருக்கு, அதான் நிறைய வைக்க வேண்டி இருக்கு அப்படின்ட்டு ஆளு தேடினாரு. அதான் நமக்கு ஒரு பையன் தெரிஞ்ச பையன் இருக்காப்லன்னே. சரி அப்ப நாளையில இருந்து வேலைக்கு கூப்பிட்டுட்டு வான்னாரு. அதான் உன்னைய பார்த்து நேர்லயே கேட்டுட்டு போலாமேன்னு பார்த்தேன். எப்படிடே வருவியா?
சம்பளம் எவ்வளவுன்னே தருவாவ?
சம்பளம் 500 ரூபா தர வைப்பா ஒரு ஆளுக்கு.
அப்போ ஒரு நாளைக்கு இத்தனை மரம் வைக்கணும்னு கணக்கு இருக்குமோ?
ஆமா, அவிய எத்தனை மரத்துக்கு உரம் வைக்க சொல்றாவளோ அத்தனை மரத்துக்கு அன்னைக்குள்ள உரம் வச்சிருக்கணும். வச்சானா அன்னைக்கு கூலியே தருவாவ, வாங்கிட்டு வந்துடலாம் கையோட. எனக்கு என்ன கொஞ்சம் கிடக்கு, அதான் போயிட்டு இருக்கேன். சரி நாளையில இருந்து அப்போ வாரியா வாராது ஆள் வருதுன்னு சொல்லிடுறியேன்.
ஆ சரிண்ணே, அப்போ கண்டிப்பா வந்துடுறேன்.
சரி அப்ப நான் வாரேன் சின்னத்துரை.
அண்ணனுக்கு நீத்த தண்ணி தரதுக்கு கூட ஒண்ணும் இல்லையே.
அட இதுல என்னப்பா இருக்கு, நீயே இன்னும் சாப்பிடாம இருக்க, உனக்கு இன்னும் சாப்பாடு வரல.
இந்த பயலுக்கு இன்னைக்கு லீவு தானே, பயல்கிட்ட சாப்பாடு செஞ்சு கொடுத்து விடியேன்னா இந்த கொண்டு வந்துருவான்.
ஆ சரி சரி சரி, அப்ப நான் வாரேன்.
ஆ சரிண்ணே. ஒரு நாளைக்கு 500னா பரவாயில்லையே, கையில சம்பளமும் தந்து அனுப்பிடுவாங்களாம். நாளைக்கு போவோம். சரசுக்கு போன் அடிச்சு பார்ப்போமா? போன் அடிச்சனா கையா தக்கான்னு நிப்பா. இங்க மனசு சும்மையா வீட்டுல உட்காந்துருக்கேன்னு. இன்னைக்கு வேற வீடு கிட்டலாம் க்ளீன் பண்ண போறேன்னா அதனால வேலை லேட் ஆயிடுச்சு என்னமோ தெரியல. நம்மள வேற விட்டு அடிச்சு தர சொன்னா நம்ம தராம வந்துட்டோம். அந்த கோவத்துல வேற இருப்போம் நம்ம மேல. நம்ம இப்ப சுவாரி எங்கன்னு கேட்டோம்னா காலையில நீ என்ன வேலையை செஞ்சு தந்துட்டு போனான்னு திட்டுவா. அவகிட்ட வாயை கொடுத்துட்டு மீள இயலாது. இந்த பொண்டாட்டிகளுக்கு பயந்து பயந்தே தலையில இருக்க முடியெல்லாம் கூட்டி போயிருது. என்னத்தை செய்ய, எல்லாம் தலையெழுத்து.
ச்சே, எவ்வளவு நேரமா இந்த ஈக்குச்சியை வச்சு நானும் ஓட்டை போட ட்ரை பண்றேன், ஓட்டையே போட முடியலையே. இதுக்கு மேல இதை ஓட்டை போட்டு இதுல இருக்க தண்ணியை குடிக்கணுமாக்கும். கையெல்லாம் வலிக்குது. எத்தனை ஈக்குச்சி உடஞ்சி போச்சு, இதுல ஓட்டையே விழல, முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன். இது ஒருவேளை தேங்காவா இருக்குமோ? அப்படிதான் போல இருக்கு. அப்பயே ஒரு குறும்பல் கிடந்துன்னு எடுத்தேன், அதுவும் கெட்டு போனது, நல்லாவே இல்லை. சரி இதாவது நல்லா இருக்கும்னு பார்த்தா இது அதுக்கு மேல இருக்கு. இவ்வளவு நேரம் இதை மாங்கு மாங்குன்னு ஓட்டப்பட்டதுக்கு பதிலாக மரத்திலே ஏறி நீ பறிச்சிருக்கலாம் சோனி. நீ தான் அசால்ட்டா ஏறி பறிப்பியே, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? யோலா சோனி, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
கனவு கண்டுகிட்டு இருக்கா உங்க மோவா.
அட அம்மா, இங்க என்ன தனியா வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்க? அம்மா சந்தியால எங்க? அம்மா அவ அங்க கணத்து பக்கத்துல நின்னுட்டு இருந்தா. என்னது கணத்து பக்கத்துல நின்னுட்டு இருக்காளா? அவ என்னத்துக்கு கணத்து பக்கத்துல போனா? நான் தலையில காக்கா வேண்டுச்சுன்னு கழுவ போனேன், அவளும் வந்தா. அதுக்கப்புறம் கணத்தட்டி படுத்துக்கிட்டு இருந்தா. நான் அப்புறம் வந்துட்டேம்மா. எத்தனை முறை சொல்லியிருக்கேன் கணத்து பக்கம் போவாதீங்க போவாதீங்க சும்மா சும்மான்னு சொல்லியிருக்கோம்ல. தண்ணி ஏன்னா மோட்டர் பாயிற இடத்துல அந்த பாத்தியில தண்ணியை பிடிச்சி கழுவ வேண்டியதானலா? அங்க என்னத்துக்கு போனீங்க? அதை நீ அவகிட்ட தான் கேட்கணும். அந்த தேங்காய் என்னத்துக்கு தூர போட்டு அதை எடுத்துக்கிட்டு வா. தேங்காய் என்ன விலை விக்குதுன்னு தெரியுமா? சரி சரி கத்தாத, எடுத்துட்டு வரேம்மா. லட்சு, போகும்போது எனக்கு ஒரு 4 தேங்காய் வேணும்னு ஒரு 200 ரூபா தந்துட்டு அந்த 4 தேங்காவை தூக்கிட்டு போ. அட என்ன லட்சு இப்படி சொல்லிட்டியே? ஆமாலா, கடையில நீ தேங்காய் விலை என்னன்னு கேட்டியா இல்லையா?
அதை பார்த்துட்டு தான் அவ ஓசியில கேட்கா.
கடையில தேங்காவை நாறுகிறெல்லாம் எடுத்து உரிச்சு தான் தருவாங்க. வேணா அதுக்கு தான் எடை போடுவாங்க. நீங்க என்னன்னா முழு தேங்காய்க்கே நான் 200 ரூபா சொல்றீங்களே. சரி நான் உரிச்சு கூட தாரேன், எடை போட்டு தாரேன், கிலோ கணக்கு வாங்கிக்கிட்டுறியா? வேண்டாம், நான் கடையிலே வாங்கிக்கிடியே. அதானே வாசியில வாங்கினா வாங்குவா, இல்லைன்னா காசு கொடுத்துட்டு வெளியே வாங்கிடுவா. என்ன? அட நீங்க வேற சும்மா இருங்க லட்சு. நான் அது ஒரு தேங்காவாவது காசு கொடுத்து வாங்குறதாவது. ஏதாவது ஒரு தோட்டத்துக்குள்ள பூந்தேன்னா 4 தேங்காவை அந்த அக்கிலுக்குள்ள எடுத்து வச்சுட்டு வந்துட்டு இருக்க போறேன். அக்கா இவ்வளோட்டெல்லாம் ஏதாவது கையில இருந்து நீங்க ஒரு ரூபா வாங்கிட முடியுமாக்கா? அது சரிதான்.
எலா உமா, இந்த மாசம் பூரா அவ்வளோ கோயிலுக்கும் போனான்னு வையி, எப்படியும் ஆடி மாசம் எப்படியும் தேங்காய் உடைப்பாவ. அந்த தேங்காய் சரலெல்லாம் பறக்குனாலே உனக்கு ஒரு வருஷத்துக்கு தேங்காய் செலவு இல்லை பார்த்துக்க.
அட ஆமா பத்தியா, எனக்கு இந்த ஐடியா தோணாம போச்சே. காசு கொடுத்து எவனாவது தேங்காய் வாங்குவானா? என்ன கோயில் கோயிலா போயிட வேண்டியதுதான் தேங்காய் பறக்க. அக்கா வாங்கக்கா போவோம். யாராவது எங்க வீட்டுக்காரர் வேற சோறு என்ன கொண்டு வரலன்னு காத்துக்கிட்டு இருப்பாரு. அடாடாடாடா, புருஷனை காணாம இந்த 4 முடி தவிச்சு போய் தான் கிடக்கும் போல இருக்கு. லட்சி தோட்டத்துக்கு அந்த பக்கம் தானே உங்க தோட்டம், அந்த வழியா தான் போலாம்ல, வாங்க. ஆனா நீ வேற சும்மா இருல, நானே சதீஷ்ட கொடுத்து விட்டுறலான்னு பார்த்தேன் சோத்தன்னைக்கு. அந்த பையன் இவ்வளவு ஆட போயிட்டானு தான் வேற நான் இப்போ தூக்கிட்டு வரேன். இல்லாட்டி தான் அவன்கிட்ட கொடுத்துட்டு சும்மா இருந்திருப்பேன். சரி வாங்க வாங்க. அம்மா இந்த தேங்காய் எப்படி ஏன் கணத்தா கிடக்கு, தூக்கிட்டு வாளா.
என்னெல்லாம் சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? ஆமாம்மா, ரெண்டரை சாப்பிட்டோம். உங்க அப்பா சாப்பிட வந்தாரா? ஆமாம்மா, அப்பாவும் சாப்பிட வந்துட்டு போயிட்டாவே. அப்ப லட்சு, உங்களுக்கு சோறு இருக்கா இல்லையான்னு பாருங்க. இல்லைன்னா நம்ம நான் கொண்டு வந்த வாளியில இருக்க சாப்பாடை சேர்ந்து சாப்பிடுவோம். ஆமா, நீங்கள் உட்கார்ந்து சாப்பிடுங்க, நான் என் வீட்டுக்காருக்கு சாப்பாடை கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ, நீ போ சரசு. உன் வீட்டுக்காரர் வேற பசியில காத்து கிடப்பாரு. ஆமாக்கு. அட நாலு முடி உங்க வீட்டுக்காரர் பொறுமையா தானே லேட்டா தானே சாப்பிடுவாருன்னு சொல்லுவீங்க. நீங்களும் இங்கே உட்கார்ந்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டு போங்க. அட நீ வேற சும்மா இருல. எல்லாம் அவ போட்டோம். அவ வீட்டுக்காரர் வேற சோறு கொண்டு வரலன்னு போன பண்ணி திட்ட கிட்ட போறான். சரி, அப்ப நாலு முடி சீக்கிரம் கொடுத்துட்டு வந்துருங்க. என்ன, உங்க வீட்டுக்காருக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு கொஞ்சம் குழாவிக்கிட்டாங்க கிடக்காதீங்க, சீக்கிரம் வந்துருங்க. நீ சொன்னதுக்காண்டியே என் புருஷனுக்கு ஊட்டி விட்டுட்டு கொஞ்சம் குழாவிட்டு தான் வருவேன் பாரு. அப்ப நாலு முடி ஒரே ரொமான்ஸ் தான் போங்க. இவளுக்கு வேற வேலை இல்ல. எக்க நான் வாரேன். ஆ சரி சரசு. எல்லாம் சந்தியால காணோம், கணத்தடியிலே என்னக்கா? அவளை போன போட்டு வர சொல்லு. அங்க என்ன வேலை அவளுக்கு இவ்வளவு நேரம்? இருமா, அந்த நாய்க்கு போன் அடிக்கேன். என்ன பண்றாளோ தெரியல. கணத்துல விழுகிறதுல விழுந்து செத்துட்டாளா என்னமோ. வாய மூடு. என்ன பேசுறது பொம்பளை பிள்ளைக்கு? ஒழுங்கா பேச மாட்டியோ? சரி சரி, எம்மா எம்மா, கோவப்படாத கோவப்படாத, இரு இரு, போன் அடிக்க அவளுக்கு. அந்த கிறுக்கி யாருக்கிட்டையாவது கடலை போட்டுக்கிட்டு இருப்பாளா இருக்கும், அதான் இங்க வராம இருக்கான். என்ன பிள்ளைகள் வேலை தெரியல இதுவே. சரி அக்கா வாங்க சாப்பிடுவோம். ஆ உட்காருங்க டேய், சாப்பிட ஆரம்பிங்க. இல்ல பாட்டில்ல தண்ணி கிடக்கம் எடுத்துட்டு வரேன். வரும்போதெல்லாம் 2-3 பாட்டில் பிடிச்சு பிடிச்சு கொண்டு போடுறதுனால கிடக்கும் தண்ணி.
பாத்தியாலா உமா, அந்த பிள்ளைகள எவ்வளோ அழகா சின்ன சின்னதா பெட்டி கிட்டிலாம் செஞ்சு வச்சிருக்குவேன்னு பாரு.
ஆமா, அங்க மீன் ஹாட்டெல்லாம் யாரோ செஞ்சு வச்சிருக்காவல்ல.
காக்கா குருவியெல்லாம் இருக்கு.
எல்லாம் வாங்க சாப்பிடலாம். எம்மா எம்மா, என்னடா ஏன் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடியாரா? அம்மா, அந்த சந்தியா போன் எடுக்க மாட்டேங்கானே, அவளை போய் கணத்தடியில பார்க்க போனேன். அவ அங்க மயங்கி விழுந்து கிடக்கா. என்னது மயங்கி விழுந்து கிடக்காளா? என்னாச்சு அவளுக்கு? கணத்து உள்ளையா வெளியேயா? வெளியே தான் விழுந்து கிடக்கா. ஐயோ, என் மவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. எல்லாம் வாங்க போய் என்னன்னு பாப்போம். எல்லாரும் வாங்க வாங்க. எம்மா அங்க பாரு சந்தியால. ஐயோ, என் பிள்ளை இப்படி மயங்கி விழுந்து கிடக்காளே, இப்ப நான் என்ன செய்வேன்? ஏ கடவுளே. பெரிய பொண்ணு உமா, கொஞ்சம் பிள்ளைய ஒரு கை தூக்குங்களா, கொண்டு போய் அங்க போய் என்ன ஏதுன்னு பாப்போம்.
அந்த வாரங்கோ.
ஐயோ, என் கையில வேற சோத்துவாளி இருக்கே.
எல்லாம் குந்தாணி சுவாத்து வழி அங்க தூர போட்டு வாழா, அந்த பிள்ளைய போய் தூக்குவோம். இதை வேற கையிலேயே தூக்கிக்கிட்டு வந்தியாக்கும்.
ஆமாடா, மீன் குழம்பு சாப்பாடு நாய் ஏதாவது தட்டி போட்டு தூக்கிட்டு போயிட்டு தின்னுட்டு போயிட்டு நாய் என்ன பண்றது, அதான் கையிலே தூக்கிட்டு வந்தேன்.
அதை ஒரு ஓரமா வச்சுட்டு வா, யாரும் தூக்கிட்டு போவாண்டாவ.
சரி இரு, பத்திரமா ஒரு இடத்துல வச்சுட்டு வரேன். அம்மா நானும் ஒரு கை பிடிக்கேன்.
எல்லாம் இரு, நீங்க விழுந்து விழுந்து செத்துறாதீங்களா உள்ள போய். ஒரு சொல் பேச்சையும் கேட்காம கடந்துதான் இப்படி கடந்து நாசமா போறது. நாங்கள் போய் பாத்துக்கிடியோம். எல்லாம் பெரிய பொண்ணு உமா, கொஞ்சம் இவ காலை பிடிங்க, நான் தலையை பிடிக்கேன். ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு அந்த பம்பு செட்டு கிட்ட வச்சு தண்ணியை மூஞ்சில தெளிப்போம். எவ்வளவு இந்த உச்சி வெயிலுக்குள்ள வந்து கணத்தை எட்டி பாப்பாளா? இந்த கூமுட்டை பயவுல சொல்லிட்டு தானே போனேன், தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். உள்ள சொல்ல கேட்காம இதுவை பண்ணி அட்டுழியம். ஏ கடவுளே. மெதுவா மெதுவா, அப்படிதான் அப்படிதான். இதுல இதுல இதுலயே போட்டு தண்ணி தெளிப்புமா? ஆமா, அங்கனே ஈரமா தான் கிடக்கு. இந்த தண்ணிக்குள்ள போட்டாலே அவ முழிச்சிருவா. பிள்ளைய பாருங்களா என்ன நீ கிடக்கான்னு. ஒன்னும் ஆயிருக்காதுக்க, வெயிலுக்கு மயக்கம் கியக்கம் போட்டு விழுந்திருப்பாளா இருக்கும். நல்ல வேளை கணத்துக்குள்ள உழவு போனாலேன்னு சந்தோஷப்படுங்க. தண்ணியை பிடிச்சி மூஞ்சில தெளிங்க. இல்ல எந்திக்கட்டும். என் முக கண்ணு முழிச்சிட்டாமா. எப்பா எனக்கு இப்பதான் உயிரே வந்துச்சு. இவ கணத்து பக்கத்துல நிற்கும்போது நல்லா தானே இருந்தா, எப்படி மயங்கி விழுந்தா? என்ன திடீர்னு மூக்குல காத்தடிக்கா? என்னம்மா சந்தியா, எந்திரி, அம்மா கையப்படி.
எம்மா வர நேரமாமா இது, மனுஷனுக்கு பசி உயிர் போகுது.
அட நானும் என்னதாங்க செய்வேன், காலையில இருந்து வீட்டுல வேலை தானே பார்க்க. நானும் காலையில வீடெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கிளீன் பண்ணணும், கொஞ்சம் ஒட்டடை அடிச்சு தாங்கன்னே தராண்டே நீட்டிய. வேற உங்க பிள்ளைய தான் அவனை தான் எழுப்பி எல்லாம் பண்ணலன்னு அவன் அந்த ஆளை போட்டுட்டு கிரிக்கெட் விளையாடன்னு போன வேண்டாம். வேற உங்களுக்கு சோறு கொடுத்து விடணும்னாலும் அவனை காணும், அவனை போன பண்ணாலும் போன எடுக்காண்டேன்ட்டான். அங்க இதுல வேற இது போட்டிருந்தாவ, அது என்னது பாம் எழுதி கொடுக்க சொல்லியிருந்தாவள, மகளிர் உதவி தொகையா ஏதோ ஒரு தொகை, அந்த இதுக்கு உரிமை தொகைன்னு எழுத சொன்னதுக்கு முகாம் போட்டிருக்காவன்னு அங்கே போய் இருக்கேன். அங்கே போய் லைன்ல நின்று எழுதி கொடுத்துட்டு மறுபடியும் சோத்தை கட்டிக்கிட்டு இங்க வரேன். உங்களுக்கு நானும் ஒரு இடத்துல நிலைய உட்கார்ந்து ஏதோ நானும் என்ன ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி கோவப்படாத, சாப்பாடை போடு, பசிக்குது சாப்பிடுவோம். நீ சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல என்ன நானும் சாப்பிடல காலையில இருந்து.
அப்புறம் ரெண்டு பேருக்கும் போட்டு சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ இருங்க, நல்லா தட்டு கரண்டிலாம் கிடக்கும்ல, அதை பார்த்து கழுவி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சரி. அந்த பையனை நான் இழுப்பு இழுத்தாதான் சரிப்பட்டு வருவான். வர வர தாப்பென்ற ஒரு பையன் நம்மகிட்ட விட்டு போச்சு. அந்த பயத்தை பறையப்படி கொண்டு வந்தாதான் அவன் சரிப்பட்டு வருவான். தலைக்கு ஒசர வளர்ந்த பிள்ளைய அடிக்கப்படாது அடிக்கப்படாதுன்னு நானும் பார்த்துக்கிட்டு இருந்தா அவன் சரிப்பட்டு வரமாட்டான்.
பெரிய பொண்ணு அவ ஏன் சோத்தை எடுத்து திங்கா?
ஞம் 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 ஞம்.
அட பிள்ளை பசியில இருந்திருக்கான், தின்னா தின்னுட்டு போட்டலாம் விடான்.
நான் எவ்வளவு ஆசை ஆசையா மீன் குழம்பு எடுத்துட்டு வந்தேன். நான் சாப்பிடணும்னு அந்த தோட்டத்துல வச்சு சாப்பிட ஆசையா இருக்குன்னு எடுத்துட்டு வந்தேன். கடைசியில பார்த்தா இப்படி ஆயிருச்சே. என்னம்மா பசிக்குது?
அவு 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 அவு.
என்ன இவ இப்படி திங்கா? அப்பவே தான் நல்லா சோறு சாப்பிட்டாளே. சரிம்மா சாப்பிடு சாப்பிடு. எல்லாம் அவ சாப்பிட்டான்னா புள்ள பசியில கிடந்திருப்பா போலயே.
பசி பசி அகோர பசி.
ஏம்மா எதுக்கு பசிக்குது? இப்பதான் சாப்பிட்டாங்காவா, நீ சாப்பிடலங்க. பசிக்குதுன்னு என்னாச்சு உனக்கு? எப்படி மயங்கி விழுந்தா?
சாப்பிடும்போது என்னைய தொல்லை பண்ணுனா எனக்கு பிடிக்காது.
என்னது இது, சந்தியா இப்படி கோவப்படுறா?
ஐயோ என் பொரிச்ச மீனை அவ திங்கா, இதை ஒத்துக்கிட மாட்டேன்.
ஐயோ, என் பொரிச்ச மீனை ஒரே வாயில முழுங்கிட்டாளே, முள்ள மட்டும் வெளியே எடுக்காளே.
இந்தா முள்ள உன் கால் கடியில தான் போட்டிருக்கா, இனிமே எடுத்து தின்னு.
பெரிய பொண்ணு சும்மா இருளா, என்னைய வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன் அம்மா. அவட்ட இருந்து மீதி சொத்தையாவது புடுங்குங்க, எனக்கு பசிக்குது, எனக்கு சோறு வேணும். எனக்கு சோறு வேணும். ரொம்ப நாள் கழிச்சு பசியில இவ்வளோ நாள் கடந்து இப்பதான் நான் மீன்கறியில சாப்பிட்றேன். எனக்கு சாப்பாடு வேணும். ஐயோ பெரிய பொண்ணு, இது நம்ம சந்தியாலே கிடையாது, வேற என்னம்மா உள்ள பூந்துட்டுன்னு நினைக்கேன். உருப்படியா பண்றா வேறு.
ஆமாக்கா, எனக்கும் அதான் சந்தேகமா இருக்கு. சந்தியா ஒரு நாளும் இப்படி நடந்துக்கிட முண்டால.
அஜிச்சா, அப்ப அந்த பிள்ளை யாரு?
ஆ உன் கள்ள புருஷன்.
எல்லாம் சும்மா இருங்களா, சண்டை போடாதீங்க. இப்ப என்ன பண்ண எது பண்ணன்னு சொல்லுங்க. இந்த பிள்ளைல என்னமோ ஏழரையும் இழுத்துட்டாளுவ போல இருக்க. ஐயோ, அப்ப இவ பேயா? என்ன இவ அந்த சந்தியா முனி ராஜ்கரன் மாதிரி உட்கார்ந்து கட்டு கட்டுன்னு கட்டுறா சோத்த. இவ இவ்வளவு சோறெல்லாம் ஒரு நாளும் தின்னது இல்லையே. எம்மாடி, இவளுக்கு உண்மையிலே என்னமோ ஆயிருச்சு. எம்மா, சந்தியா, ஏ சந்தியா. யாரு சந்தியா? நான் சந்தியா இல்ல. ஐயையோ, இவ என் வயித்துல புளிய கரைக்காளே. ஏ கடவுளே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? வயசுக்கு வந்த பிள்ளைக்கு இவளுக்கு பேகா பிடிச்சிருக்குன்னா எவன் இவளை கட்டுவான்? வெளியே தெரிஞ்ச மான கேடாச்சே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஏடா சோனி, உங்க அப்பனுக்கு போன பண்ணு, போன பண்ணி வர சொல்லு. ஆ சரிம்மா, நான் தான் போன் பண்றேன் அப்பாக்கு. போனை எடுத்தாருன்னா உடனே வர சொல்லு, என்ன வேலையா இருந்தாலும் சரிதான், உடனே இங்க வர சொல்லு. ஆ சரிம்மா. ஏடா சந்தியா, ஏ சந்தியா, அது கோவப்படுறதுக்கு அங்க வந்துருங்க. சும்மா இருல, என்னதான் இருந்தாலும் அது என் பிள்ளை இல்ல, என் முகம் இல்ல. எம்மா சந்தியா, இங்க பாரு. என் பேரு முத்துக்குமாரு. முத்துக்குமார? முத்துக்குமாரன்னா யாரு?
முத்துக்குமாருக்கு இங்க என்ன வேலைங்கே?
என் முத்துலட்சுமிய பார்த்தேன். அவளை பார்த்ததும் அவகிட்டே வந்து சேர்ந்துட்டேன்.
முத்துக்குமாரும் முத்துலட்சுமி, இந்த முத்துக்களுக்கு இங்க என்ன வேலைங்க? சோத்து முட்டைய கப்ப கப்பன்னு கப்புறதுக்கு தான் வந்தீங்களா ரெண்டு பேரும்? அப்ப இவளுக்குள்ள ரெண்டு பேர் இருக்குதா? நீ வேற சும்மா இருல வாய வச்சுக்கிட்டு. நானும் நாலு முடி கூட போயிருந்திருக்கலாம் போல இருக்கு. ஏன் சாப்பாடு தப்பிச்சிருந்திருக்கோம். நான் இங்க இருந்து மாட்டிக்கிட்டேனே.
அட சோத்துக்கு செத்தவளை, லட்சம் சோறு வச்சிருக்கோம், அந்த சோத்தை நீ தின்னு.
ஐயையோ, நான் இப்ப எவளை எங்க கூட்டிட்டு போய் நான் சரி பண்ணுவேன்? இனிமே கோயில் குளமா தான் அந்த பிள்ளையை இழுத்துக்கிட்டு போகணுமோ? கொஞ்ச நேரம் இவ்வளோ தனியா விட்டுட்டு போனா அடிப்படி சண்டை போடுவாளுவேன்னு தான் நினைச்சேன். இப்படி ஏழரை இழுத்து வைப்பாளுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. ஏ கடவுளே.
லட்சு ஒப்பாரிய முத நிப்பாட்டிட்டு அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிங்க. ஏதாவது சாமியாருக்கு இதுவெல்லாம் தெரியுமா? சாமியார்கிட்ட கூப்பிட்டு போய் அவளை சரி பண்ணி இதுக்குதான் பேக ஓட்டுறவர் யாராவது தெரியுமா?
ஐயே, எனக்கு ஒன்றும் தெரியாதே.
எங்க மைனிட்ட கேட்டா தெரியும். அவிய அடிக்கடி இந்த கோயிலு குளம்னு அங்கங்க போவாவ, கயிறு எல்லாம் வாங்கி கட்டுவாவ. வேணா அவியிட்ட கேட்டு பாப்போமா?
ஆமா பெரிய பொண்ணு, கொஞ்சம் கேட்டு சொல்லு. கடைசி அவ என் மொத்த சொத்தையும் காலி பண்ணி ஒத்த பறக்க கூட இல்லாம காலி பண்ணிட்டா என் வாளியில இருந்து.
பேசாட்டிக்கு இவ்வளோ கணத்துக்குள்ள தூக்கி போட்டுறட்டுமா?
எங்கேயாயினும் கொண்டு போய் அவளை போடு.
எல்லாம் பெரிய பொடி என்னைய எங்க கொண்டு போட்டுறாத, அப்புறம் நானும் பேயா வந்துருவேன் பாத்துக்க.
நீ பியாய வந்தாலும் பரவாயில்ல, நாயா வந்தாலும் பரவாயில்ல, அப்பயே நாங்கள் அடிச்சு தான் துரத்துவோம்.
அட சும்மா இருல, இப்ப இவளுக்கு இவளை சரி பண்ண என்ன பண்றதுன்னு யோசிங்க முத. ஏம்மா ஏம்மா, அப்பா அங்க ஒரு தோட்டத்துக்கு உரம் வைக்க போயிருக்காவலாம், இப்ப வந்துடுறேன். அவ
எனக்கு இன்னும் சோறு வேணும், சோறு குடு.
எனக்கும் தான் பசிக்குது, எனக்கும் தான் சோறு வேணும்.
யாருடி நீங்கள் எல்லாம் குந்தாணிவளா?
நான் உன்னைய பெத்த தாயி. தாயி பேயின்னா இப்ப அந்த பேய்க்கு புரியவா செய்யும்? அந்த லட்சு வேற. அம்மா நான் தாம்மா உங்க அம்மா. வாமா, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் மயங்கி விழுந்தா? உனக்கு என்னமோ உடம்புக்கு அரியண்டமா எதுவும் பண்ணுதோ?
எனக்கு சோறு வேணும்.
சோறு தானே வேணும், அங்க இருக்கு, நான் தாரேன். நீ முத யாருமா, எங்க இருந்து வந்திருக்க, ஏன் அங்க வந்த, ஏன் முவகிட்ட எதுக்கு வந்த? உனக்கு போவ வேற போக்கிடமே இல்லையா? இந்த பிள்ளைல எங்க இங்க மதிய நேரத்துல இந்த தண்ணி தொட்டி வேலை பக்கம் கணத்து வேலை பக்கம் போவாதீங்க, எட்டி பார்க்காதீங்கன்னு தலையில அடிச்சு அடிச்சு எவ்வளவு ஜனாலும் இவளுக்கு புத்தியே வாரதில்லை. ஆமா நீ யாரு, எங்க இருந்து வந்த, எப்படி இங்க வந்த, எங்க விட்டு கணத்துல எவளும் விழுந்து செத்தது இல்லையே, நீ எந்த ஒரு பேயி இங்க வந்திருக்க, என் விட்டு கணத்துக்கு என் பிள்ளைய பிடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்க? ஒழுங்கா பெயிரம்மா, என் பிள்ளை நான் இதுவரை படிக்க வச்சு கட்டி கொடுத்து கரை ஏத்துறதே நான் என்ன பாடுபட போறேனோன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பியாக்கா பிடிச்சி போச்சுன்னா எவனை வந்து கட்ட முடியாமா என் பிள்ளைய? தயவு செய்து பெயிரியா. யாரியா நீ?
நான் ஏன் முத்துலட்சுமியை விட்டு போக மாட்டேன்.
இன்னொருக்கா முத்துலட்சுமி முத்துலட்சுமினா நான் அப்புறம் நான் பேயாட்டம் ஆடிவிடுவேன். அம்மா யார் அந்த முத்துலட்சுமி? ஐயா, இன்னைக்கு எங்க அம்மா பத்திராளியா மாறிட்டாளே, இன்னைக்கு செத்தான். யார்ல நீ முத்துலட்சுமி முத்துலட்சுமின்னு? என் பிள்ளைய விட்டு ஒழுங்கா எந்திரிச்சு போயிரல, இல்லைன்னா அடியில சாத்தி விடுவாமா. யார் நீ?
என்னையவா அடிக்கிறீங்க? நான் மறுபடியும் கிணத்துல விழுந்து சாவ போறேன்.
ஐயோ சோனி, அவளை பிடி.
நான் செத்து செத்து பொழைக்க போறேன், போங்க.
சந்தியா நில்லு, ஓடாத. அம்மா அவளை பிடிச்சிட்டேன், சீக்கிரம் ஓடியாங்க. ஐயா பெரிய பொண்ணு சீக்கிரம் போய் அந்த பிள்ளைய பிடி. என் மீன் சோத்தெல்லாம் தின்னுபிட்டு மறுபடியும் கிணத்துல விழுந்து சாவ போதான். கொழுப்பு தான் அந்த பேய்க்கு. எப்பா ஒரு வழியா பிடிச்சிட்டாவ. இன்னைக்கு இந்த பியாய ஏதாவது பூசாரி கிட்ட கூட்டு போய் பியாயடி நாயடி அடிச்சு இதை வரட்டுறோமா இல்லையான்னு பாரு.